அனைவருக்கும் வணக்கம் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி உலக தாய்ப்பால் இத்தருணம் தாய்மார்களுக்கும் இச்சமுதாயத்திற்கும் தாய்ப்பாலை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய தருணம் ஏனென்றால் தாய்ப்பால் கொடுப்பதன் மூலமாக தாய்க்கும் பலன் கிடைக்கிறது சேய்க்கும் பலன் கிடைக்கிறது தாய்மார்கள் மார்பக புற்றுநோயிலிருந்து பாதுகாக்கப்படுகிறார்கள் அதே போல கர்ப்பை புற்றுநோய் கர்ப்பப்பை பிரச்சனைகளில் பாதுகாக்கப்படுகிறார்கள் உடலில் கொழுப்பு சேராமல் தடுத்து அதன் மூலம் உடல் மெலிந்து அவர்கள் அழகாகவும் காட்சியளிக்கிறார்கள் எல்லாவற்றிலும் அவர்கள் ஒரு பாதுகாப்பான தன்மையை பெறுகிறார்கள் அதே பாதுகாப்பு தன்மையை குழந்தையும் பெறுகிறது குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது ஜீரண சக்தி அதிகரிக்கிறது எல்லா சக்தியும் அதிகரிக்கிறது சக்தியை கொடுக்கிறது கொடுக்கும் தாய்ப்பால் சேய்க்கும் சக்தியை கொடுக்கிறது பெரும் தாய்ப்பால் ஆக தாயும் சேயும் நலமாக இருக்க வேண்டும் என்றால் தாய்ப்பாலை கொடுப்பதற்கான விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்துவோம் நன்றி வணக்கம்